அரசாங்க பாடசாலைகளில் ஆசிரியர்களாக பணிபுரியும் 25,000 பேரை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்க அரசாங்கம் நடவடிக்கை. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தாக்கல் செய்த வழக்கில் சட்டம் அதிபர் நீதிமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். கல்வி அமைச்சரினால் விரைவில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிப்பு என்பதாகவே இந்த தகவலை இவ்வாறு நாங்கள் காணலாம். கல்வி அமைச்சர் சுனில் பிரேமஜயந்தவினால் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படவிருப்பதாகவும் சட்டமாதிபர் சார்பில் நேற்று ஆஜராகியிருந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன உயர்நீதிமன்றத்தில் இந்த தகவலை கூறியிருக்கிறார். எனவே பல வருடங்களாக ஆசிரியர் சேவையில் ஈடுபட்டுள்ள தம்மை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்காததால் தமது அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என கோரி தற்போது ஆசிரியர் சேவையில் ஈடுபட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஒரு தரப்பினர் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனு மீதான விசாரணை நேற்று நீதிமன்றத்தில் நடைபெற்ற போதே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேற்படி மனுவானது AHMD Nawaz, Achala Wengappuli மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரு தரப்பினராலும் இதற்கு முன்னர் மனு தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு இணங்க அதனோடு சம்பந்தப்பட்ட இணக்கப்பாட்டு நிபந்தனையை மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நேற்று உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். தற்போது ஆசிரியர் சேவையில் ஈடுபட்டுள்ள 25,000 அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை விசேட நேர்முக பரீட்சைக்கு உட்படுத்தி தகமைகளை பூர்த்தி செய்பவர்களை ஆசிரியர் சேவையில் உள்ளிருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி 40 வயது உச்ச வயதெல்லையின் கீழ் இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே 25,000 ஆசிரியர்களை சேவையில் இணைத்துக் கொள்வது என்பது மிக பிரதானமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே 40 வயது என்பது இங்கு குறிப்பிடப்படுகிறது. 40 வயது உச்ச வயதெல்லையின் கீழ் தேசிய பாடசாலைகளுக்கும் 45 வயது என்ற உச்ச வயதெல்லையின் கீழ் மாகாண பாடசாலைகளுக்கும் அவர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.